Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. அது மட்டும் இல்லாமல் மாதத்தில் நீங்கள் இதை ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். டோட்டல் முடியும் எவ்வளோ வெள்ளையாக இருந்தாலும் உங்கள் முடியை வந்து நல்லா நிரந்தரமாக கருப்பாக்கும். தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வர்றப்போ அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் போட்டிங்கனாவே கலர் வந்து உங்களுக்கு முடி கருப்பாகவே தான் இருக்கும். அந்த அளவுக்கு இது கலர் வந்து நல்லா பிடிச்சிக்கும். செம்மையான ஒரு பொருள்களை வச்சு சூப்பரான ஒரு hair dye தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து பிளாக் கலர்லாம் இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் போட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் முடியும் நல்லா பிளாக் ஆயிரும். நேச்சுரலான ஒரு பிளாக் கலர் அப்படின்னா இந்த hair dye வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பரான hair dye. அதுவும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற நேச்சுரலான பொருளை வச்சு இன்றைக்கி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலான்ட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த ஹேர் டைக்கு தேவையான பொருளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான பொருள். ஒன்று வந்து ஆரஞ்சு பழ தோல் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஒத்த செம்பருத்தி இலை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நிறைய பேர் வந்து செம்பருத்தி இலையை நிறைய விதமாக நான் வந்து hair dye பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நான் பண்ணுற மெத்தட் வந்து நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால் வந்து ரொம்ப முடி வந்து சீவுனா நூறு முடி பக்கம் வந்து எனக்கு சீப்பில் வருதுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்கும் அதே மாதிரி முடி வந்து வெள்ளை முடி வந்து இருந்துகிட்டே இருக்குது, எங்களுக்கு வந்து எந்த hair dye போட்டாலும் செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாகவே இருக்கிறக்கும் இந்த hair dye வந்து உங்களுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இந்த செம்பருத்தி இலையை வச்சு நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு hair dye வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். மெயின் வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா கழுவிடுங்க. ஒத்த செம்பருத்தி இலையை நல்லா பறிச்சுட்டு வந்துட்டு கழுவிக்கோங்க. அதே மாதிரி ஆரஞ்சு பழ தோலையும் வந்து கழுவி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லா ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். கொதி வரப்போ என்ன பண்ணுங்கள், நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலையை எடுத்துகிட்டு பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணாக வந்து நம்ம கையிலே வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு போட்டிங்க அப்படின்னா இந்த செம்பருத்தி இலையோட எசன்ஸ் எல்லாமே நல்லா அந்த தண்ணியில் நம்மளுக்கு இறங்கிடும். நல்லா ஒரு கைப்பிடி அளவு போடுங்க, போதும் நம்மளுக்கு. இது கூடவே ஆரஞ்சு பழ தோல் வந்து நான் ஒரு பழ அளவு தோல் வந்து நான் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக குட்டி குட்டி பீஸாக வந்து இதில் கட் பண்ணி போடுங்க. இதை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த ரெடி பண்ணுறப்போ முடி வந்து இது மாதத்துக்கு நீங்கள் ஒரு டைம் இந்த hair dye அப்ளை பண்ணாலே போதும், நல்லா உங்களுக்கு கலர் வந்து நல்லா உங்களுக்கு சூப்பராக கருப்பாகவே இருக்கும். ரெண்டு மாதம் கூட சில பேர்த்துக்கு ஒன்று ரெண்டு முடி தான் இருக்குது அப்படின்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கூட இந்த கலர் நல்லாவே நீடிக்கும். இதை நல்லா வந்து கொஞ்சம் வேக விட்டுறலாம்.
இந்த ரெண்டும் சேர்றப்ப நல்ல இதோட எசன்ஸ் ஃபுல்லாகவே நம்மளுக்கு அந்த தண்ணியில் கிடச்சிருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிறப்ப இந்த இலையையும் இந்த ஆரஞ்சு தோலையும் உள்ளே போட்டுருங்க. பார்த்திங்கன்னா அந்த கலர் பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா எல்லோ சைடு மாதிரி மாறிட்டே வருது. ஏன்னா அந்த செம்பருத்தி இலையோட டிக்கேசனும் அந்த ஆரஞ்சு பழத்தோட சாரும் நல்லா ஒரு நல்ல எல்லோ சேடு வந்து கொடுக்கும் நம்மளுக்கு. இன்னுமே நல்லா மஞ்சள் ஆகும். இது ஓரளவுக்கு ரெண்டு நிமிஷம் வந்து வெந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவு டீத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா பொங்கிரும். அதுக்காக எந்த டீத்தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் வந்து டீத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மூணையுமே நல்லா வேக விட்டோம் அப்படின்னா ஒரு டார்க் கலரில் நம்மளுக்கு ஒரு டிக்காசன் வந்து கிடைக்கும். பொங்கி வராமல் நல்லா வந்து இப்படி கிளறி விட்டுருங்க. இது வந்து இப்போ இந்த ஒரு டம்ளர் தண்ணிங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி வர வரைக்கும் இந்த டிக்காசன் ரெடி பண்ணணும். ரொம்பவுமே சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள், பொங்க விட்டுறாதீங்க. இப்போது அந்த க்ரீன் ஷேடு எல்லோ ஷேடெல்லாம் இருந்தது. இது என்ன ஆகும் அப்படின்னா நல்ல ஒரு ரெட்டாகவும் இல்லாமல் ஒரு கரு கருன்னு ஒரு கரும்பச்சை கலரில் நம்மளுக்கு இந்த டிக்காசன் வந்து கிடைக்கும். இதை நல்லா வேக விட்டுறலாம் ஃபஸ்ட்டு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்து நல்லா திக்காயிரும். நம்மளுக்கு வந்து இந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே அந்த ஆரஞ்சு பழம், செம்பருத்தி இலை, டீத்தூள் இதெல்லாம் மூணு சேர்ந்து நல்ல ஒரு திக்கான ஒரு கண்டிஷனுக்கு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த கலரும் நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். இன்னொரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வேக விட்டுறலாம். இப்போது டிக்கேசன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்கிக்கலாம். இறக்கி கொஞ்சம் ஆற வச்சிடலாம். நம்ம அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து டார்க் கலர் ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே கொஞ்சம் ஆற விட்டுறலாம். அதுக்கடுத்து ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு வந்து இரும்பு கடாய் வச்சிங்க அப்படின்னா ரிசல்ட் நல்லா கிடைக்கும். நல்லா கடாய் வந்து சூடாகட்டும். இப்போ இந்த டிக்கேசனை நம்ம வடிகட்டிடலாம்.
இப்போது நல்லா நான் ஒரு ஒன்றரை டம்ளர் பெரிய டம்ளரில் தண்ணி வச்சேங்க. பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை, நல்லா சுண்டி எடுத்துட்டோம். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு இப்போ பார்த்திங்கனாவே தெரியும் என்ன கலரில் இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வந்து அந்த ஆரஞ்சு பழத்தோட அந்த புளிப்புத்தன்மை, செம்பருத்தி இலையோட எசன்ஸ் இது எல்லாம் வந்து கலக்கிறப்போ இந்த டிக்காசன் வந்து நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ இது வந்து அப்படியே ஆறிட்டே இருக்கட்டும். இப்போது இரும்பு கடாய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து நம்ம எடுத்துக்க போகிறது மருதாணி இலை பவுட்ரு. நான் வந்து மருதாணி பொடி ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். நான் என்னோடய முடி அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேங்க. நீங்கள் உங்களோட முடி வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஒரு கருகிற பதத்துக்கு வறுத்து எடுக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா எடுத்ததே நம்மளுக்கு அடி பிடிக்கும். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து அது வறு வறுபட்டுரும். இப்போ அடுத்ததாக கொஞ்சம் மருதாணி பவுடர் கலர் மாறினதுக்கப்புறம் நெல்லிக்காய் பவுட்ரு ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மருதாணி வந்து ரெண்டு எடுத்துருக்கோம், நெல்லிக்காய் வந்து அளவாக தான் எடுக்கிறோம். எதுக்காக அப்படின்னா ஆரஞ்சு பழத்தோல் வந்து புளிப்பு தான், அது வந்து அதிகமாக நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நெல்லிக்காய் பவுட்ரு கம்மியாக எடுத்துக்கலாம். இது ரொம்ப கரு கருன்னு வறுக்கணுமான்னு கேட்டால் தேவையில்லைங்க. ஓரளவுக்கு வந்து கலர் மாறுச்சுனாவே நம்மளுக்கு போதும். இப்போ நான் காமிக்கிறேன், நான் ரொம்ப கருப்பாகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் ஓரளவுக்கு சேடு வந்து மாறினா போதும் நம்மளுக்கு. ஒரு ப்ரௌன் சேடு மாதிரி வந்து மாறும். அந்த அளவுக்கு வர்றப்போ நம்மளுக்கு அதே கரெக்டாக தான் இருக்கும். அவ்வளோதாங்க. இது வந்து கலர் நல்லாவே மாறிடுச்சு பாருங்கள். நம்ம போட்டதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, டிக்கர்ஸ்ன்னு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா கொதிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும், அதனால் கையிலெல்லாம் பற்ற போகுது. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் சேர்த்துக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவு கலர் வந்து உங்களுக்கு டார்க் ஆகுது அப்படின்ட்டு.
இப்போ இருக்கிற டிக்கேசன் எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துடலாம். மருதாணியை இந்த ஸ்டெப்பில் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் வந்து மாத கணக்கில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்கணும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓவர் நைட் வச்சு எடுக்க போகிறோம். அந்த ஒரு பொருள் வந்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப தான் சேர்க்கணும். அதனால் வந்து இது ஓவர் நைட் வச்சிடலாம். காலையில் என்ன பொருள் அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அதை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா ரொம்ப விட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி, ஏன்னா கடாயில் இருக்கிற ஹீட்டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள் நல்லா எப்படி கொதி வருது அப்படின்ட்டு. ஓரளவுக்கு வறுத்திங்கனாவே போதும். ஏன்னா நம்ம நிறையா பேருக்கு இந்த குளிர்ச்சி வந்து சேராது. அதனால் மருதாணி எந்த ஸ்டெப்பில் நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நல்லாவே உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும். தலைவலி பிரச்சனை ஓரளவுக்கு வராது. அதுக்காக தான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை இப்படியே வந்து விட்டுறலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் டைட்டாக ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது நீங்கள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா கண்மை மாதிரி நல்லா கரு கருன்னு கண்ணங்கரையேர்னு வந்து மாறி இருக்கும். இப்போவே உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. இதை நம்ம வந்து அப்படியே நம்ம ஓவர் நைட் வந்து வச்சிடலாம். இதை வச்சுட்டு காலையில் எடுத்து பார்க்கலாம். இது கூட இன்னொரு பொருள் நம்ம சேர்க்கணும். அதை காலையில் நம்ம சேர்த்துக்கலாம். இது இப்படியே ஆற விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போவே பாருங்கள், நல்லா கீழே இறக்கி வச்சாச்சு. ஓரளவுக்கு வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ல கரெக்டாக போட்டு இப்படி மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி மூடி வச்சுட்டு டைட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் இடிக்கல் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதை கூட இப்படி நீங்கள் வச்சுருங்க இப்படி டைட்டாக. ஏன்னா நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கும். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா காலையில் நம்ம எடுத்து பார்க்குறப்போ நல்லா அந்த மூடி வச்சுருக்கிறதுக்கு கலர் வந்து நல்லா இந்த இரும்பு கடாயோட அயன் வந்து கிடைக்கும். ரொம்ப சூப்பராக மாறி இருக்கும். சரிங்க, காலையில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஓவர் நைட் நம்ம வச்சாச்சு. இப்போ என்ன கலரில் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா செம்ம ஒரு கருப்பாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது நல்லா நம்ம வந்து நைட்டு ஓவர் நைட் நீங்கள் வைக்கிறப்போ இது முடியில் போட்ட செகண்டில் வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாகும். மாதத்தில் நீங்கள் இதை ஒன் டைம் வந்து போட்டாலே போதும். இந்த அளவுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதை அப்ளை பண்ணுறப்ப தான் இந்த பொடியை வந்து நம்ம சேர்க்கணும். இது வந்து அவரி இலை பொடி, இண்டிகோ பவுட்ரு அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இது இன்னுமே முடியை நல்லா வந்து நம்மளுக்கு கருப்பாக்கி கொடுக்கும். அதனால் வந்து இது வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்ப மட்டும் இதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து அவரி இலை பொடி வந்து சேர்த்துக்கோங்க.
இந்த இண்டிகோ பவுடர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரிஜினல் பவுடராக வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கலரும் நல்லா கொடுக்கும். இதை போட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடி டோட்டலாகவே நல்லா சேஞ்ச் ஆயிரும். இங்கே பாருங்கள், கையில் தொட்ட இதில் எப்படி பிடிச்சிருச்சு அப்படின்ட்டு. இப்போது இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி பத்தாது. இது நீங்கள் பச்சை தண்ணி சேர்க்காம கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சூடான தண்ணி. இது நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப தான் இதை நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். அவரி இலை வந்து முன்னாடியே நீங்கள் போட்டு வச்சிடக்கூடாது. இதோட கலர் வந்து நம்ம இதை போட்டு கலந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம தலையில் வந்து நம்ம அப்ளை பண்ணிடணும். அப்போ தான் இது முழுமையாக நம்மளுக்கு இந்த கலர் வந்து நல்லா நம்மளுக்கு முடியல பிடிக்கும். இதை நீங்கள் சேலஞ்சாகவே எடுத்து நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மந்த்லி ஒரு டைம் மட்டுமே நீங்கள் போட்டாவே போதும். இப்போ பாருங்கள், இண்டிகோ பவுட்ரு வந்து ஆட் பண்ணியுமே எந்த அளவுக்கு பிளாக் ஆகிருக்கு அப்படின்ட்டு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், ப்ரஷ்ஷில் அப்ளை பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் டீ டிகாசன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டீ டிகாசன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் அப்படியே முடியல நம்ம அப்ளை பண்ண வேண்டியது தான். பாருங்கள், நம்ம இண்டிகோ பவுடர் போட்டுமே எந்த அளவுக்கு வந்து கலர் வந்து இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இதை தலையில் வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதை கண்டிப்பாக கையில் வந்து கலர் பிடிக்கும், அதனால் ப்ரஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தலையில் ஆயில் இல்லாமல் வந்து அப்ளை பண்ணுங்கள். எனக்கு இந்த உச்சந்தலையில் பாருங்கள் நல்லா வந்து வெள்ளையாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் ஆயில் வச்சுட்டேங்க. கண்டிப்பாக நீங்கள் வெள்ளை முடி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஆயில் இல்லாமல் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா முடியில் பிடிக்கும். நான் வந்து இப்போ ஆயிலோட யூஸ் பண்ணாலும் சீவக்காத்தூள்லாம் போட மாட்டேங்க. நான் சும்மா தான் வந்து குளிப்பேன். அதனால தான் லைட்டாக ஆயில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை hair dye வந்து போடுறப்போ தலையில் அழுக்கு இல்லாமல் போடுற போடுங்க. அதே மாதிரி எந்த ஒரு ஷாம்பு சோப்பு எதுவும் போடக்கூடாது. ரெண்டு நாளைக்கு வந்து எதுவுமே போடாதீங்க. இது வந்து கலர் நல்லா உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ரெண்டு நாளைக்கு வந்து ஷாம்புலாம் போடாமல் இருந்தீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு அப்புறம் நீங்கள் ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு எப்பவும் போல் நார்மலான ஹெர்பல் ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வாங்க. இது கலர் உங்களுக்கு மந்த்லி வரைக்கும் அந்த அளவுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நல்லா பிடிச்சிக்கும் முடியல கலர் சூப்பராக கொடுக்கும். அரை மணி நேரத்துலேயே பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நீங்கள் போடலையே அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடி டோட்டலாகவே நல்லா கருப்பாயிரும்.
இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்துகிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஒரு பக்கம் எதுவும் விடாமல் முடி எந்த முடியும் விடாமல் நல்லா ஒரே மாதிரி இருக்கும். இதே மாதிரி எல்லா பக்கமும் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது குளிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம அதில் பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கமும் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ஃபுல்லாக வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நம்ம அவரி இலை பொடி வந்து சேர்த்ததுக்கப்புறமே அந்த கலர் வந்து எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது. இது அவரி இலை வந்து நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு கலர் வந்து எப்படி சொல்கிறது, டை அடித்த மாதிரியே தெரியாதுங்க. நேச்சுரலாக நம்மளுக்கு அந்த கருப்பு கலர் வந்து நல்லா கருப்பாயிரும். நீங்கள் இது ரொம்ப நேரம் ஃபஸ்ட் டைம் வந்து போடுறீங்க அப்படின்னா நல்லா ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருங்க. ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு நார்மலாக நீங்கள் பாருங்கள் கையிலலாம் எப்படி பிடிக்குதுன்ட்டு. கண்டிப்பாக ப்ரஷ் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா க்ளவுஸ் போடுங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி பட்டுச்சுன்னா உடனே தொடச்சிருங்க. இது வந்து நீங்கள் மீசை தாடி எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணலாம். நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டு இல்லாத ஒரு hair dye தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதை வந்து நான் ஒரு அரை மணி நேரம் தாங்க நான் வச்சுருக்க போகிறேன். ஏன்னா நான் வந்து இது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் இது ஃபஸ்ட் டைம் வந்து இந்த hair dye வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் கண்டிப்பாக வச்சுருங்க. வச்சுருந்துட்டு ஃபைனலாக பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் சொட்டு இல்லாமல் அதிகமாக இந்த முன்னெத்தியில் காதோரமெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க லாஸ்ட்டாக ஃபைனலாக அந்த மாதிரி எடுத்து நல்லா டச் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து சொட்டு இல்லாமல் நல்லா ஃபுல்லாக வந்து கவர் ஆகும். இந்த மாதிரி கவர் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். நல்லா தலை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு எந்த ஒரு ஷாம்பு சீயக்காய் எதுவுமே தயவு செய்து போடாதீங்க. ஒரு மூணு நாள் கரம்பிச்சுமே நீங்கள் போடுறப்போ ஹெர்பல் ஷாம்பு ஹெர்பல் சீவக்காத்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கெமிக்கல் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கலர் வந்து நிற்காது. நீங்கள் எந்த hair dye போட்டுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஆறு மாதம் யூஸ் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும், உடனே வந்து மாறாது. அதிகமாக வெள்ளை முடி இருக்கிறவங்களுக்கு இளநரையாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மூணே மாதத்தில் நிரந்தரமான ஒரு கருப்பான முடி கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஹேர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள்.
வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ முடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒரு வெள்ளை முடி கூட இல்லை, நல்லா வந்து சூப்பராக கருப்பாயிருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒன்று ரெண்டு கூட இருந்துச்சு, அந்த முடியெல்லாம் எல்லாமே நல்லா வந்து அப்ளை பண்ணனால நல்லா கருப்பாயிருச்சு. இது நல்லா பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் இந்த கெமிக்கல் போடாமல் இருந்தீங்கன்னா நல்லா வந்து கலர் நிற்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எண்ணெய் பசையில் தான் போட்டேன். ஆனால் நான் வந்து சீயக்காயில் எதுவுமே போடலை. போடாமையே நல்லா வந்து இருக்குது. அதனால் நீங்கள் ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணுங்கள், நல்லா வந்து உங்களுக்கு கருப்பு கலர் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.